பண்ணி பார்த்தேன். இதுக்கு வந்து நான் 120 ml வந்து நெய் வந்து நான் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட 180 கிராம் வந்து நான் வந்து சுகரை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட நம்ம மைதாவும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். நான் கோதுமை மாவு வந்து 120 கிராம் வந்து நான் கோதுமை மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து நல்லா கொழுக்கட்டை பதத்துக்கு இது இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து பட்டர் ஷீட்டில் வந்து இது அழகாக குட்டி குட்டியாக பிஸ்கெட் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம வெளியே வாங்கி தரதோட குழந்தைங்களுக்கு இப்படி வீட்டில் செஞ்சு தரலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இப்போ நான் இதை வந்து ஓடிஜியில் வந்து 180 செல்சியஸில் 20 மினிட்ஸ் இல்லைன்னா 25 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஸ்டீம் பண்ணும்போதே நல்லா வாசனையாக நெய் வாசனையாக இருந்தது. பிஸ்கெட்டும் ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருந்தது. குழந்தைங்களும் நல்லா விரும்பி.